அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்று டிசம்பர் மாதம் நாலாம் தேதி புதன்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் நாள். மேசராசி அன்பர்களே, நன்மையான நாள். நேற்றைய பிரச்சனை முடிவிற்கு வரும். வருமானம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் மாற்றம் செய்வீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். நண்பர்கள் ஒத்துழைப்பால் உங்கள் வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வருவாயில் ஏற்பட்ட தடை நீங்கும். உங்கள் செயல் லாபமாகும். நிதிநிலை உயரும். ரிஷபராசி அன்பர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் தொடர்வதால் அனைத்திலும் அமைதி காப்பது நல்லது. உங்கள் வேலைகளில் தடையும் தாமதமும் ஏற்படும். மனக்குழப்பமடையும். தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். செயல்களில் தடை உண்டானாலும் உங்கள் முயற்சியால் போராடி வெற்றி பெறுவீர்கள். புதிய முயற்சி இன்று வேண்டாம். மிதுனராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். உங்கள் செயல்களில் எதிர்பார்த்த லாபம் தோன்றும். முயற்சி லாபம் அடையும். வருமானம் அதிகரிக்கும். திட்டமிட்டு செயல்பட்டு நன்மை அடைவீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். நண்பர்களால் உதவி உண்டாகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்களே, உங்கள் செல்வாக்கு உயரும் நாள். உடலில் இருந்த சங்கடம் நீங்கும். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். நீங்கள் நினைத்தது நடந்தேறும். மனதில் தெளிவு பிறக்கும். எதிரிகள் தொல்லை விலகும். எதிர்பார்த்த வரவு வரும். விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றியடைவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். எண்ணம் நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். சிம்மராசி அன்பர்களே, எண்ணியது நிறைவேறும் நாள். துணிச்சலுடன் செயல்பட்டு முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தில் இருந்த சங்கடம் நீங்கும். உங்கள் முயற்சியில் தடையும் தாமதமும் ஏற்படும். மனக்குழப்பமடையும். கவனமாக செயல்படுவதால் முன்னேற்றம் உண்டாகும். புத்திசாலித்தனத்துடன் செயல்படுவீர்கள். நினைத்ததை நடத்தி முடித்து லாபம் காண்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, விருப்பம் பூர்த்தியாகும் நாள். தாய் வழியில் முயற்சிக்கு ஆதரவு உண்டாகும். எதிர்பார்த்த வரவு வரும். அலைச்சல் அதிகரிக்கும். பணிபுரியும் இடத்தில் வேலைப்பளு கூடும். மனம் ஓய்வை விரும்பும். நினைத்ததை செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். வரவேண்டிய பணம் வரும். துலாம் ராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள். வியாபாரத்தில் இருந்த சங்கடம் விலகும். ஆரோக்கியம் சீராகும். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உங்கள் செல்வாக்கு உயரும். விரும்பிய பொருளை வாங்கி மகிழ்வீர்கள். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். துணிச்சலுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதித்துக் கொள்வீர்கள்.
வியாபாரம் முன்னேற்றம் அடையும். விருச்சிக ராசி அன்பர்களே, செயல் வெற்றியாகும் நாள். எதிர்பார்த்த வருமானம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வேலைப்பளு அதிகரிக்கும். உங்கள் வேலைகளில் தடையும் தாமதமும் ஏற்படும். எதிர்பார்த்த வருவாய் இழுபறியாகும். உங்கள் திறமை வெளிப்படும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடம் தீரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். தனுசு ராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். உங்கள் செயலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். புதிய சிந்தனை மேலோங்கும். வருமானம் அதிகரிக்கும். மனதில் குழப்பம் தோன்றும். வெளியூர் பயணத்தில் சங்கடம் தோன்றும். நிதானமாக செயல்படுவது நல்லது. நினைப்பது நிறைவேறும். சிந்தித்து செயல்பட்டு சிரமங்களில் இருந்து விடுபடுவீர்கள். வியாபாரத்தில் வருமானம் திருப்தி தரும். மகர ராசி அன்பர்களே, வரவு செலவில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். செலவு அதிகரிக்கும். கையிருப்பு கரையும். பணிபுரியும் இடத்தில் பிரச்சனை தேடி வரும். எதிர்பார்ப்பு தள்ளிப்போகும். நெருக்கடி அதிகரிக்கும். புதிய முயற்சிகளை ஒத்திவைப்பது நல்லது. கடன் கொடுப்பதை முடிந்தவரை தவிர்க்கவும். வழக்கமான வேலைகளில் கவனம் செலுத்தவும். கும்பராசி அன்பர்களே, விருப்பம் நிறைவேறும் நாள். எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். நண்பர்கள் துணையுடன் வேலைகளை முடிப்பீர்கள். நினைத்த வேலை நடக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். வெளியூர் பயணம் லாபம் தரும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். நீங்கள் எதிர்பார்த்த வரவு வரும். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். பொருளாதார நெருக்கடி விலகும். சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர்கள். உங்கள் திறமை வெளிப்படும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். வரவு அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய பாதை தெரியும். புதிய வாடிக்கையாளர்கள் வருவார்கள். கையில் பணம் புரளும். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.